ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம்சார் உளவியல், the psychology of money, அந்த புத்தகத்தினுடைய 6வது அத்தியாயம் தான் பார்க்க போகிறோம். பூ விழுந்தால் வெற்றி உனக்கு. நம்மளுடைய வெற்றி என்ன அப்படின்றத இந்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இது வரைக்கும் நாம் 5 அத்தியாயம் வரைக்கும் பார்த்துருக்கோம். எவரும் அறிவிலியலர், அதிர்ஷ்டம், நம்மளுடைய தேவை எப்படி இருக்குது, வளமாக இருக்கிறது என்ன, எப்பவுமே அந்த வளத்தோடு நம்மளுடைய சேமிப்பு அப்படியே எப்பவும் நிரந்தரமாக நம்மக்கிட்ட வச்சிருக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்தோம். ஸோ இப்போ வந்து பூ விழுந்தால் வெற்றி உனக்கு அப்படின்றாங்க. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத பார்க்கலாம். பூ விழுந்தால் உனக்கு வெற்றி. பாதி நேரங்களில் நீங்கள் எடுத்தவை தவறான முடிவுகளாக கூட இருக்கலாம், இருந்தும் வளமடைகிறீர்கள். கடந்த 30 ஆண்டுகளாக இது குறித்து விடாது யோசித்து வருகிறேன். இதன் கணக்கு என்று நான் நினைப்பது இதுதான். சில முயற்சிகள் வெற்றியை தரும், சில தாரா. இவ்விரண்டு விளைவுகளுக்கும் சரியான காரணம் என்று விவாதிக்க எதுவும் இல்லை. அடுத்த நிகழ்வுக்கு நகர்ந்தபடியே இருங்கள். கடந்த 30 ஆண்டுகளாக அவர் யோசிச்சுட்டு இருக்காராமா இதை பத்தி. அதுல அவருக்கு தெரிஞ்ச விஷயமா அவருடைய அந்த ஒரு கருத்தை சொல்றாரு. சில முயற்சிகள் வெற்றியை தரும், சில வெற்றியை தராது. இவ்விரண்டு விளைவுகளுக்கும் சரியான காரணம் என்று விவாதிக்க எதுவும் இல்லை. அடுத்த நிகழ்வுக்கு நகர்ந்தபடியே இருங்கள், அவ்வளவுதான். அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காம நெக்ஸ்ட் நகர்ந்து போங்க, மூவ் ஆன் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஹெய்ன்ஸ் பெர்க்யூயன் 1936ஆம் ஆண்டு நாசி ஜெர்மனியிலிருந்து தப்பித்து வெளியேறியவர். இவர் அமெரிக்காவில் குடியேறி UC Berkeley பல்கலைக்கழகத்தில் இலக்கியம் பயின்றவர். பலருடைய கணக்கில் இவருடைய இளமை காலத்தில் எந்த வகையான வெற்றியையும் காணாதவர். ஆனால் 1990களில் எவ்வகையான அளவீடுகளின் வகையிலும் எந்த காலத்தவரை ஒப்பிட்டாலும் பெர்க்யூயன் கலைப்பொருள் விற்பனையில் மிகச்சிறந்த தரகராக விளங்கினார். பிகாசோ, கிளீஸ், மேட்டிசில் போன்ற கலை வல்லுநர்களின் படைப்புகளை 2000ஆம் ஆண்டில் பெர்க்யூயன் ஜெர்மனி அரசுக்கு 100 மில்லியன் ஈரோக்களை விட அதிக மதிப்பிற்கு விற்றிருக்கிறார். விற்று சாதனையும் படைத்திருக்கிறார். ஜெர்மானிய அரசு அதை ஒரு நன்கொடை என்று கருதும் அளவிலான குறைந்த மதிப்பாகும். பொதுச்சந்தையில் பரிமாற்றம் செய்யப்பட்ட அந்த கலைப்பொருட்களின் மதிப்பு $1 பில்லியன் விட அதிகமாக இருக்கும். ஒற்றை மனிதரால் எப்படி அந்த அளவிலான கலைப்பொருட்களை சேகரிக்க இயலும் என்பதே வியக்க வைக்கும் செய்தியாகும். கலை என்பது வாங்குபவரின் எண்ணத்தை பொறுத்து மதிப்பை பெறுவது. இத்தகைய கலைப்பொருட்கள் பிற்காலத்தில் மிகப்பெரிய தொகைக்கு வாங்கப்படும் என்பதை கணிக்கும் திறமை ஒருவரின் இளமை வயதிலேயே தோன்றுவது எப்படி சாத்தியமாகிறது? நீங்கள் அதை திறமை என்றும் சொல்லலாம் அல்லது அதிர்ஷ்டம் என்றும் சொல்லலாம். ஹொரைசன் ரிசர்ச் என்னும் முதலீட்டு நிறுவனம் அதற்கு ஒரு மூன்றாம் விளக்கத்தை கொடுக்கிறது. அது முதலீட்டாளர்களுக்கு மிகவும் தொடர்புடைய விளக்கமும் கூட.
அந்த நிறுவனத்தின் கூற்றின்படி மிகச்சிறந்த முதலீட்டாளர்கள் மிக பெரும் அளவில் கலைப்பொருட்களை வாங்கி குவித்துள்ளனர். அத்தகைய தொகுப்புகளின் ஒரு பகுதியே பிற்காலத்தில் பெரும் முதலீடுகளாக கருதப்படுகின்றன. அத்தகைய சேமிப்பு மிக நீண்ட காலத்திற்கு பாதுகாக்கப்பட்டு அத்தொகுப்பின் மொத்த விலையுடன் கணிசமான லாபமும் பெற்றுத்தரும் விதத்தில் அந்த தொகுப்பில் உள்ள சில சிறந்த பொருட்கள் பெருமதிப்பை பெறுகின்றன. இப்படித்தான் அவை ஏற்றமடைகின்றன. உலகின் மிக பெரும் கலைப்பொருட்தரகர்கள் குறியீட்டு நிதிகள் போன்று இத்தகைய கலைப்பொருட்களை வாங்குகின்றனர். அவர்களால் எவ்வளவு இயலுமோ அவ்வளவையும் அவர்கள் வாங்குகின்றனர். அப்படி வாங்கும் பட்சத்தில் தனித்தனி பொருட்களாக வாங்காது ஒரு பெரும் தொகுதியாகவே வாங்குகின்றனர். பின்னர் சில நல்ல வாடிக்கையாளர்கள் வரும் வரை காத்திருக்கின்றனர். இப்படித்தான் அவர்களது வெற்றி நிறைவேறுகிறது. பெர்க்யூயன் போன்ற தரகர்கள் ஒரு தொகுப்பாக வாங்கிய பொருட்களில் 99% ஒருவேளை மிக குறைந்த மதிப்புடையனவாகவே இருக்கலாம். ஆனால் மிச்சமிருக்கும் சதவிகிதத்தில் பிகாசோ போன்ற படைப்பாளிகளின் கலைப்பொருட்கள் இருக்கும் என்றால் அந்த 99% ஒரு பொருட்டே இல்லை எனலாம். ஒவ்வொரு முறை விற்கும் போதும் பெர்க்யூயன் தோற்றிருக்கலாம். இருந்தாலும் கடைசியாக அந்த 1% மூலம் பிரமாதமான வெற்றியை காணலாம். வணிகத்திலும் முதலீட்டிலும் இத்தகைய நிலை பெரும்பாலும் இருந்து வருகிறது. காத்திருப்பின் இறுதியில் விளைவுகளின் வியப்பு காட்சியளிக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தமட்டில் நீண்ட காத்திருப்பின் இறுதியில் மிகச்சிறிய நிகழ்வுகள் கூட பெரிய விளைவுகளை ஏற்படுத்த வல்லன. நீங்கள் இந்த கணக்கை புரிந்து கொண்டிருந்தாலும் இத்தகைய நாட்கடந்த விளைவுகளுக்காக காத்திருப்பது என்பது கடினமான செயலாகும். பாதி நேரங்களில் ஒரு முதலீட்டாளர் தவறே செய்தாலும் செல்வத்தை ஈட்டல் முடியும் என்னும் இந்நிலை உள்ளுணர்விலிருந்து வெளிப்படுவதன்று. பெரும்பாலான முயற்சிகள் தோல்வியை தழுவுவதே இயல்பு என்பதை நாம் அறிந்து கொள்ளாமல் இருப்பதாலேயே ஆகும். எனவே அத்தகைய தோல்விகள் நிகழும்போது நாம் இயல்பை விட அதிக துயரத்தில் ஆழ்கிறோம். அடுத்த ஸ்டீம்போட் வில்லி வால்ட் டிஸ்னியை ஒரு சலனச்சித்திரக்காரராகவே பார்த்தது. தொழில்முறை வெற்றி என்பது வேறு விதமான கதை. டிஸ்னியின் முதல் முயற்சி திவாலாகி தோல்வியை தழுவியது. அவருடைய திரைப்படங்கள் பேய்த்தனமான செலவுகளை கொண்டு அமைந்தவை. அனைத்து முயற்சிகளுக்கும் பேரளவில் நிதி தேவையும் இருக்கும். 1930ஆம் ஆண்டு வரையில் டிஸ்னி ஏறக்குறைய 400 சலனப்படங்களை தயாரித்து இருந்தார். அவற்றுள் பெருமளவில் குறும்படங்களாகவும் மக்களின் பாராட்டை பெற்றவைகளுமாகவே விளங்கின. என்றாலும் பெரும்பான்மையான திரைப்படங்கள் வணிக ரீதியாக தோல்வியையே தழுவியன. ஸ்னோ ஒயிட்டும் ஏழு குள்ளர்களும் அந்த நிலையை புரட்டி போட்டது. 1932ஆம் ஆண்டு முதல் 6 மாதங்களில் அந்த படம் ஈட்டித் தந்த $7 பில்லியன் அதற்கு முன்னர் எந்த ஒரு நிறுவனமும் மொத்தமாக ஈட்டியதை விட பன்மடங்கு அதிகமாகும். இந்த ஒற்றை வெற்றி டிஸ்னி ஸ்டூடியோவின் நிலையையே எங்கேயோ ஏற்றிவிட்டது. நிறுவனத்தின் அத்தனை கடன்களும் திரும்பி அடைக்கப்பட்டன. முக்கியமான பணியாளர்கள் ஊக்கத்தொகை பெற்றனர். இன்று வால்ட் டிஸ்னி இயங்கும் பர்பேங்க் என்னும் இடத்தில் அத்தனை தொழில்நுட்ப வசதிகளுடனும் கூடிய அரங்கத்தை வாங்கியது.
பின்னர் வால்ட் டிஸ்னிக்கு கிடைத்த ஆஸ்கார் விருது அவரை சாமானியர்களிடமிருந்து பிரபல மனிதராகவும் மாற்றியது. 1938ஆம் ஆண்டுக்குள் அவர் பல நூறு மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். ஆயினும் வணிக ரீதியாக பார்க்க போனால் வெறும் 83 நிமிடங்களே ஓடிய ஸ்னோ ஒயிட்டின் சாதனைதான் எல்லாமே. எப்படிப்பட்ட உயர்ந்த லாபகரமான பிரபலமான செல்வாக்குடைய நிகழ்வும் ஏதோ ஓர் இறுதிக்கட்ட காரணியின் விளைவாகவே இருக்கும். அத்தகைய வாய்ப்பு ஆயிரத்தில் ஒன்றாகவோ அல்லது மில்லியனின் ஒன்றாகவோ இருக்கலாம். ஆயினும் நம்முடைய கவனம் அனைத்தும் அந்த உயர்ந்த லாபகரமான பிரபலமான செல்வாக்குடைய நிகழ்வை சுற்றியே இருக்குமன்றி அதற்கு காரணமான அந்த இறுதி காரணியை கண்டுகொள்ளாது. நாம் பெரும்பாலும் கண்டுகொள்ளாத அத்தகைய இறுதி காரணிகள் எவ்வளவு வலிமையானவை என்று கணக்கிடாமலேயே கடந்துவிடப்படுகின்றன. அதாவது அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம காத்திருக்கணுன்றாங்க. இப்போ எப்படி அந்த வால்ட் டிஸ்னியில் அவ்வளோ படங்கள் எடுத்தாலும் இறுதியாக அந்த ஒரு படம் வந்து எவ்வளோ பெரிய வெற்றி பெற்று அதன் பிறகு அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு டேர்ன் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்றது வந்து நம்ம லைஃப்லையும் இருக்கும். பட் நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வணிகத்தில் ஆகட்டும், தொழில், நம்மளுடைய வேலைக்கு போகிற எல்லா இதுலேயுமே வந்து நம்ம எடுத்த உடனே ஒரு வெற்றி பார்க்கல அப்படின்னா நம்ம உடனே அதை கடந்து அதை அப்படியே விட்டுட்டு போயிடுறோம் இல்லையா? ஸோ அதையும் இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க. ஓகே. இப்படியான இறுதி காரணியால் லாபமீட்டும் துறைகளுள் சில கண்கூடாக காணும் விதத்தில் உள்ளன. உதாரணமாக புது நிறுவனங்களுக்கான முதலீடு. புது நிறுவனங்களுக்கான முதலீட்டாளர் ஒருவர் சுமார் 50 நிறுவனங்களில் தன் முதலை இடுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவற்றுள் ஏறக்குறைய பாதி எண்ணிக்கையிலான முதலீடுகள் தோல்வியுறும் என்ற அனுமானத்துடன் தான் அவர் செயலில் இறங்குகிறார். மற்றவற்றில் ஒரு 10% ஓரளவிற்கு நன்றாக செயல்படலாம். ஒன்றோ அல்லது இரண்டோ நிறுவனங்களோ அவருக்கு தங்கக் கிடங்காகி அவர் முதலிட்ட அத்தனை முதலையும் திருப்பி தந்துவிடும். கோரிலேஷன் வென்சர்ஸ் என்னும் பெயரில் இயங்கிய புது நிறுவன முதலீட்டு நிறுவனம் ஒன்று தன் முதலீட்டை அதிக அளவில் இழந்தது. 2004ஆம் ஆண்டிலிருந்து 2014ஆம் ஆண்டு வரையிலான இந்த நிறுவனம் ஏறக்குறைய 21,000 புது நிறுவனங்களுக்கு முதலீடு செய்துள்ளது. அவற்றுள் 65% அத்தனை மூலதனத்தையும் இழந்துவிட்டன. 2.5% நிறுவனங்கள் 10 மடங்கிலிருந்து 20 மடங்கு லாபத்தை எட்டின. 1% நிறுவனங்கள் 20 மடங்குகளுக்கும் அதிகமான லாபத்தை ஈட்டின. 5% நிறுவனங்கள் 21,000 நிறுவனங்களில் சுமார் 100 நிறுவனங்கள் மட்டும் 50 மடங்கிற்கும் மேலாக லாபத்தை ஈட்டின. இத்தகைய நிறுவனங்களிலிருந்து மட்டும்தான் போட்ட முதலுக்கு லாபம் வரும். ஆவரேஜ் பண்ணி பார்த்தா அந்த நம்ம முன்னாடி பார்த்த நஷ்டம் அப்படின்றதே இல்லாமல் போயிடும் இல்லையா? இந்த கணக்கீட்டிலிருந்து புது நிறுவனங்களுக்கான முதலீடுகள் எவ்வளவு இடர்பாடுகளை எதிர்கொள்கின்றன என்பது குறித்து நீங்கள் ஒருவாறு யூகிக்கலாம். புது நிறுவனங்களின் முதலீடு செய்பவர் அனைவரும் எந்த அளவிற்கு இடர்பாடுகளை அதிகம் சந்திக்க நேரிடும் என்பதை அறிந்தே இருக்கின்றன. மிக பெரும்பாலான புது முயற்சிகள் தோல்வியையே தழுவினாலும் வெற்றி பெறும் அந்த ஓரிரண்டு முயற்சிகளை நம்பியே உலகம் சுழல்கிறது.
பாதுகாப்பானதாகவும் அனுமானிக்கக்கூடியதாகவும் நிலையான லாபத்தை திருப்பக்கூடியதுமான முதலீட்டு முறையை நீங்கள் எதிர்பார்த்தால் அது மிகப்பெரிய பொது நிறுவனங்களில் பங்குகளில் முதலிடுவதே ஆகும். அல்லது அப்படி பாதுகாப்பானதாக இருக்கும் என்பது உங்கள் சிந்தனையாகவும் இருக்கலாம். இறுதிக்கட்ட காரணிகளே என்றும் வெற்றியை ஈட்டும் என்பதை மறக்காதீர்கள். நம்ம முன்னாடி அந்த பார்த்தோம் இல்லையா வால்ட் டிஸ்னி, ஸோ அதோட வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. பெரிய நிறுவனங்களில் தான் முதலீடு பண்ணாதான் லாபம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆல் ஆஃப் சடன் திடீர்னு பெரிய நிறுவனங்களுடைய முதல் வந்து ஃபுல்லாகவே போயிடலாம், அந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா? ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம். ஸோ அதனை வந்து யோசிச்சு செயல்படுங்க. எடுத்த உடனே பெரிய லாபம் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க, அதில் திங்க் பண்ணி அதில் இறங்காதீங்க அப்படின்றாங்க. மிகப்பெரிய பொது நிறுவனங்களின் பங்குகளின் பரவல் காலத்திற்கு ஏற்ப அமையும். இப்பரவல் மேற்கொண்ட புது நிறுவனங்களுக்கான முதலீட்டு முறைகளிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டதன்று. பொது நிறுவனங்களில் மிக பெரும்பாலான நிறுவனங்கள் மோசமானவை, சில நன்றாக செயல்படும். வெகு சில நிறுவனங்களே மிகவும் திறமையாக செயல்பட்டு பங்கு சந்தையின் லாபங்களான முக்கிய காரணிகள் ஆகின்றன. 3000 வெவ்வேறு பெரிய பொது நிறுவனங்களில் 1980ஆம் ஆண்டிலிருந்து லாபங்களின் பரவலை காட்டும் குறியீட்டு அட்டவணை ஒன்றை JP Morgan asset management நிறுவனம் வெளியிட்டுள்ளது. 1980ஆம் ஆண்டுக்கு பிறகான இந்த காலகட்டத்தில் அந்த அட்டவணையில் இடம்பெற்றுள்ள 3000 நிறுவன பங்குகளில் 40% பங்குகள் தங்களுடைய மதிப்பில் 70% இழந்துள்ளன. வெறும் 7% நிறுவன பங்குகளே இந்த மாதிரி 3000 அட்டவணையின் மொத்த லாபத்துக்கு காரணமான பங்குகளாக அமைகின்றன. அத்தகைய லாபத்தை தான் நீங்கள் புது நிறுவனங்களின் மீதான முதலீடுகளின் மூலம் பெற விளைகிறீர்கள். ஆனால் அது 3000 வெவ்வேறான நிறுவன பங்குகளில் அந்த 7% வருபவை எவை என்பதை குறித்தே அமைகிறது. பொது நிறுவன பங்குச் சந்தையில் இந்த போக்கு எந்த துறையையும் விட்டு வைப்பதில்லை. தொழில்நுட்பம், தகவல் தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் பாதிக்கு மேலான நிறுவனங்களின் பங்கு மதிப்பு வீழ்ந்து பின்னர் எப்போதுமே சீராகவில்லை. பொதுச்சேவையை துறைகளிலும் இத்தகைய வீழ்ச்சியின் தாக்கம் 10% விட அதிகமாகவே உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பணம்சார் உளவியல் அப்படின்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இல்லை இந்த மாதிரி வேண்டாம், சின்ன சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரி ஒரு சம்மரி மாதிரி வந்து சொல்லுங்கள், படிக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம். இல்லை இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி வந்து நாம் கண்டினியூ பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு புக்கோட ஃபுல் சாராம்சமும் அப்படியே A to Z அப்படியே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காகத்தான். படிக்க முடியாமல் இல்லை வந்து வேறு ஏதாவது ஒர்க் பார்த்துட்டே நான் வந்து கேட்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகத்தான் இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மற்றபடி உங்களுக்கு கருத்துக்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நீங்கள் இதை முழுதாக வந்து கேட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களால் வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியும். ஸோ that இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ல இருந்து தான் எனக்கும் தெரிய வரும். ஸோ தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத தயவுசெய்து கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அண்ட் then இந்த புக்கை நீங்கள் வந்து டேரெக்டாக நீங்களே வாங்கி படித்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி பயனடையலாம். ஓகே, நெக்ஸ்ட், இதில் சுவாரஸ்யமான தகவல் என்னவென்றால், ஒரு பொது நிறுவனமாக உயர்ந்த பின்னர் ரசஸ் 3000 பங்குகளில் ஒன்றாக உங்கள் நிறுவனம் இடம்பெற வேண்டுமென்றால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான வளர்ச்சியை அடைந்திருத்தல் அவசியம். அந்த அட்டவணையில் இடம்பெறும் நிறுவனங்கள் அனைத்தும் ஏதோ ஓர் இரவில் திடீரென்று தோன்றிய புது நிறுவனங்கள் இல்லை. பல ஆண்டுகள் தொடர்ச்சியாக வெற்றியை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நிறுவனங்கள். இருந்த போதிலும் இந்த நிறுவனங்களின் வாழ்க்காலம் ஆண்டுகளால் எண்ணப்படுகின்றனவே அன்றி பல தலைமுறைகளை கண்டவை அல்ல. ஓகேவா? அடுத்து உதாரணத்திற்கு 3000 அட்டவணையில் முன்னர் இடம்பெற்றிருந்த காரெல்கோ என்ற நிறுவனத்தை பார்ப்போம். ராம்போவின் முதல் 3 திரைப்படங்கள் Terminator 2, Basic Instinct, Total Recall போன்ற பிரபலமான திரைப்படங்களுடன் 1980களிலும் 1990களிலும் மிகப்பெரிய வெற்றிகளை குவித்த நிறுவனம். 1987ஆம் ஆண்டு கேரல்கோ நிறுவனம் பொதுச்சந்தை பங்குகளை விற்றது. அது மிகப்பெரிய வெற்றியை வாரித்தந்தது. அதைத் தொடர்ந்து பல வெற்றி படங்களை தந்து சாதனைகளை கண்டது. 1991ஆம் ஆண்டு அரை பில்லியன் டாலர்களை வருவாயாக கொண்டு பங்குச்சந்தையில் 400 மில்லியன் டாலர்கள் மதிப்பிற்கு உயர்ந்து நின்றது. இந்த உயரம் திரைப்படத்துறையை சார்ந்த நிறுவனங்களில் அதற்கு முன்னர் எந்த நிறுவனமும் காணாத உயரமாகும். பின்னர் அந்த நிறுவனம் படு தோல்வியை சந்திக்க நேர்ந்தது. மெகா திரைப்படங்கள் மண்ணை கவின. பெருத்த நிதி முதலீட்டில் எடுக்கப்பட்ட சில திரைப்படங்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவின. பின்னர் 1990களில் இடை ஆண்டுகளில் கேரல்கோ நிறுவனம் வெறும் வரலாறாகவே தேய்ந்து போனது. 1996ஆம் ஆண்டு இந்த நிறுவனம் திவாலாகி பங்குச்சந்தையின் பங்குகளின் மதிப்பு பூஜ்ஜியத்தை தொட்டு ஒரு பேரழிவை சந்தித்தது. இதை போன்ற பேரழிவுகள் 10இல் 4 பொது நிறுவனங்கள் சந்திக்கின்ற நிகழ்வுகளாகும். விரிவாக சொல்லும் அளவிற்கு கேரல்கோ நிறுவனத்தின் அழிவு தனித்தன்மை வாய்ந்ததன்று, மிகச் சாதாரணமாக நடக்கும் நிகழ்வே ஆகும். இந்த வருஷங்களெல்லாம் எதுக்கு போட்டு உங்களுக்கு நம்மளுக்கு கேட்கும்போது எதுக்கு அப்படின்னா, எவ்வளோ கேப்புக்குள்ளே பாருங்கள், ஒரு ஃபஸ்ட் ஒரு 10 இயர்ஸ்க்குள்ளேயே நல்ல ஒரு வளர்ச்சி, மறுபடியும் ஒரு 1 இயர்க்குள்ளேயே $400 மில்லியன், அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 3 இயர்ஸ்க்குள்ளேயே மறுபடியும் வந்து அதனுடைய வளர்ச்சி தேஞ்சு போகுது அப்படின்னு அதனுடைய வளர்ச்சி காலகட்டம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிலையே கிடையாது. பங்குச்சந்தை ஆகட்டும் எந்த ஒரு விஷயமாகட்டும் அதில் வந்து ஒரு நிலை கிடையாது இல்லையா? மாற்றம் ஒன்றே மாறாததுன்ற மாதிரி அதில் ஒரு நிலையான ஒரு பொசிஷனே கிடையாது. எப்போ வேண்டுமானாலும் அதனுடைய நிலை வந்து மிகவும் உயர்ந்தும் போகலாம், தாழ்ந்தும் போகலாம்.
இந்த நிகழ்வின் மிக முக்கியமான கருத்து இதுவே. 3000 நிறுவன அட்டவணை பங்கு 1980ஆம் ஆண்டிலிருந்து 73 மடங்கு பெருகியது. இந்த வளர்ச்சி மிக பெரும் வளர்ச்சியாகும். இதுவே வெற்றி. இந்த அட்டவணையில் இடம்பெற்ற நிறுவனங்களின் 40% நிறுவனங்கள் தனித்தனியாக படு தோல்வியை தழுவின. ஆனாலும் வெறும் 7% நிறுவனங்கள் மிக பெரும் அளவிய வெற்றியைக் கண்டு தோற்ற அந்த 40% நிறுவன பங்குகளின் நஷ்டத்தையும் சரி செய்து லாபத்தை ஈட்டித் தந்தன. மைக்ரோசாஃப்ட் அல்லது வால்மார்ட் நிறுவனத்துடன் ஹெய்ன்ஸ் பேக்கரியின் நிறுவனத்தை சேர்த்து பார்த்தாலோ அல்லது பிகாசோவுடன் மடிசேவை சேர்த்து பார்த்தாலோ எப்படி தோன்றுமோ அப்படிப்பட்ட சேர்க்கை அது. வெற்றியை பெற்றுத்தந்த மிக குறைந்த எண்ணிக்கையிலான அந்த நிறுவனங்களிலும் கூட இறுதிக்கட்ட வெற்றிகளே இதை சாத்தியமாக்க உதவியுள்ளன. ஓகேவா? இறுதிக்கட்ட வெற்றி அப்படின்றதா வந்து அதை மெயின் பாயிண்டாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. 2018ஆம் ஆண்டு S&P 500 பங்கின் வளர்ச்சியின் அமேசான் 6% கொண்டிருந்தது. அதற்கு முன்னர் ஃபயர் ஃபோன் திட்டத்திலிருந்து சுற்றுலா முகவர் வசதிகள் வரை பல நூற்றுக்கணக்கான திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும் அமேசான் நிறுவனத்தின் இந்த 6% வளர்ச்சிக்கான முக்கிய காரணிகள் இறுதிக்கட்டத்தில் இந்த நிறுவனம் கொண்டு வந்த Amazon Prime, Amazon web series ஆகிய திட்டங்களே ஆகும். அதே 2018ஆம் ஆண்டு இந்த பங்கின் வளர்ச்சியில் ஆப்பிள் நிறுவனத்தின் பங்கு 7% ஆகும். இந்த வெற்றியின் காரணமும் கடைசி கட்டத்தில் ஆப்பிள் நிறுவனம் அறிமுகப்படுத்திய ஐபோன் தொலைபேசி திட்டமே ஆகும். இத்தகைய நிறுவனங்களில் எத்தகையோர் பணியாற்றுகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? கூகுள் நிறுவனத்தில் பணிக்கமர்த்தும் வீதம் 0.2%. அதாவது 1000 பேர்களை நேர்காணல்களுக்கு அழைத்து அவர்களிலிருந்து வெறும் இருவரை தேர்ந்தெடுத்துள்ளனர். 1000 பேரை அழைச்சு அவங்களிருந்து 2 பேரை மட்டும்தான் அப்போ எந்த அளவுக்கு ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் இருந்திருக்கும். ஃபேஸ்புக் நிறுவனத்தின் இந்த சதவீதம் 0.1, ஆப்பிள் நிறுவனத்தின் சதவீதம் 2.24. எனவே இறுதிக்கட்டத்தில் இறுதிக்கட்ட திட்டங்களில் பணியாற்றும் இத்தகையோரின் இறுதிக்கட்ட வேலைவாய்ப்பு என்றும் நாம் இதை கருதலாம். இத்தகைய வகையில் குறைவான எண்ணிக்கையிலான காரணிகள் பெருத்த லாபத்தை சம்பாதித்து கொடுக்கும் என்ற கருத்தை நம்பியோ எதிர்பார்க்காதோ தேர்ந்தெடுத்த நிறுவனங்களின் பங்குகள் உங்கள் முதலீட்டு நிரலில் இருப்பதில்லை. முதலீட்டாளர் என்ற வகையில் இத்தகைய போக்கும் ஒரு பழக்கமாகவே உள்ளது. ஒரு சிறந்த போர் வீரனை குறித்து நெப்போலியனின் வரையறை, அவனை சுற்றியுள்ளோர் எல்லாம் ஸ்தம்பித்து நிற்கும் வேளையிலும் எவன் ஒருவன் இயல்பான நிலையில் செயல்படுகிறானோ அவனே சிறந்த போர் வீரன். முதலீட்டிலும் இப்படித்தான். பெருமளவிலான பொருளாதார ஆலோசனைகள் என்பது இன்றைக்கு தினத்தை குறித்தனவாகவே இருக்கின்றன. நீ இன்றைக்கு இப்போதைக்கு என்ன செய்தல் வேண்டும்? இன்றைய நிலையில் எந்த பங்குகள் சிறப்பாக தெரிகின்றன?
ஆனால் பெரும்பாலான நேரங்களில் இன்று என்பது அவ்வளவு முக்கியம் வாய்ந்ததாக இராது. ஒரு முதலீட்டாளர் என்ற நிலையில் உன் வாழ்நாளில் இன்றோ நாளையோ அல்லது அடுத்த வாரமோ நீ எடுக்கும் முடிவுகள் எல்லாம் ஒரு பொருட்டே ஆகாது. ஆனால் மற்றவர்கள் ஸ்தம்பித்து நிற்கும் அந்த நாள் நீ எடுக்கும் முடிவே வெற்றிக்கு வழிவகுக்கும் முடிவாக அமையும். முடிவெடுக்கும் அத்தகைய நாட்களின் எண்ணிக்கை உன் வாழ்நாளில் 1% நாட்களை விட குறைவாக கூடவே இருக்கலாம். 1900 ஆண்டிலிருந்து 2019 ஆண்டு வரை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் $1 மட்டும் சேமிப்பதாக கொள்ளுங்கள். அந்த $1 மாதம் மாதம் நீங்கள் அமெரிக்க பங்குச்சந்தையில் சந்தையின் நிலைமை எவ்வாறாக இருந்தாலும் முதலிடுவதாக கொள்ளுங்கள். பொருளாதார வல்லுநர்கள் பங்குச்சந்தையின் அன்றைக்கான நிலவரத்தை குறித்து அது மந்த நிலையில் உள்ளது என்றோ அல்லது உயர்ந்து உள்ளதோ என்றோ எப்படி கூவிக்கொண்டிருந்தாலும் உங்களுக்கு அக்கூவல் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. நீங்கள் தொடர்ந்து மாதா மாதம் அந்த $1 முதலிட்டு கொண்டே இருங்கள். இத்தகைய முறையை பின்பற்றும் ஒரு முதலீட்டாளரின் பெயரை நாம் சூசன் என்போம். ஒருவேளை பொருளாதாரம் மந்தமாக இருக்கும் காலத்தில் முதலிடுவது சற்றே அச்சமூட்டுவதாக கூட தெரியலாம். எனவே பொருளாதாரம் மந்த நிலையில் இல்லாத காலத்தில் மட்டும் அந்த $1 மாதா மாதம் நீங்கள் முதலீடு செய்யுங்கள். பொருளாதாரம் மந்தமாக இருக்கும் காலத்தில் நீங்கள் உங்களிடம் இருக்கும் பங்குகளை விற்று பொருளாதாரம் சரியான நிலையை அடைந்தவுடன் மீண்டும் முதலிடுங்கள். இத்தகைய முறையில் முதலிடும் ஒருவரை நாம் ஜிம் என்று கொள்வோம். இப்படியெல்லாம் இல்லாமல் ஒருவேளை பொருளாதார நிலை மந்த நிலை முதல் ஓரிரண்டு மாதங்களுக்கு உங்களை பயமுறுத்தலாம். பின்னர் நீங்கள் நம்பிக்கையை பெற்று மீண்டும் உங்கள் முதலீட்டை தொடர்கிறீர்கள். மந்தநிலை இல்லாத காலங்களில் $1 முதலிட்டு 6 மாதங்கள் கழித்து மந்தநிலை தொடங்கும் போது விற்று நிலை மீண்டும் மாறும்போது மீண்டும் பங்குகளை வாங்குகிறீர்கள். இத்தகைய முறையில் முதலீடுபவரை நாம் டாம் என்று கொள்வோம். காலம் கடந்த பின்னர் இந்த மூவரும் எவ்வளவு சேமித்திருப்பார்கள் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அதனுடைய அமௌண்ட் சொல்றாங்க. சூசனிடம் அப்போது 4,35,551 டாலர்களும், ஜிம்மிடம் 2,57,386 டாலர்களும், டாமிடம் 2,34,476 டாலர்களும் சேர்ந்திருக்கும். சூசன் மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளார். 1900 ஆண்டிலிருந்து 2019 ஆண்டு வரை மொத்தம் 1428 மாதங்கள் உள்ளன. அந்த காலத்தில் ஏறக்குறைய 300 மாதங்கள் பொருளாதாரம் மந்தநிலையில் இருந்தது. இந்த 22% மந்தநிலை காலத்திலும் சூசன் தன் நிலையை மாற்றாது இருந்ததால் மற்ற இருவரை காட்டிலும் அவன் 1/3 அதிக டாலர்களை சேர்த்துள்ளான். நீங்கள் வந்து இது தெளிவாக புரியணும்னா மறுபடியும் நீங்கள் இன்னொரு தடவை முன்னாடி நம்ம சொன்ன விஷயம் அந்த சூசன், ஜிம், டாம் அப்படின்ற அந்த 3 பேருக்கும் கொடுத்த எக்ஸாம்பிள்ஸை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது என்ன சொல்ல வராங்க அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும் இல்லையா? அவன் வந்து மந்தநிலை இருந்த போதும் ஒருத்தன் முதலிடுறான், இன்னொருத்தன் வந்து மந்தநிலை இருக்கும்போது முதலிடாமல் மற்ற டைமில் வந்து முதலிடுறான், இன்னொருத்தன் வந்து மந்தநிலை இருந்தாலும் அதற்கு தகுந்த மாதிரி அந்த 6 மாதம் 2 மாதம் கேப் விட்டு அவன் முதலிடுறான். அப்படிப்பட்ட தருணத்தில் ஒவ்வொருத்தங்க கிட்ட எவ்வளவு வந்து அமௌண்ட் சேர்ந்திருக்கும், எவ்வளவு முதலீடு பண்ணியிருப்பாங்க அப்படின்றதான் இங்கே சொல்கிறாங்க.
ஸோ ஃபைனலாக சூசன் கிட்ட தான் வந்து அதிகமான டாலர்கள் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த மாதிரி வந்து நம்ம முதலீடு செய்யணும், சேமிக்கணும் அப்படின்றாங்க. இந்த கணக்கீட்டுக்கான சமீபத்திய உதாரணத்தை பார்ப்போம். ஒரு முதலீட்டாளர் என்ற நிலையில் 2008ஆம் ஆண்டின் இறுதிவாக்கிலும் 2009ஆம் ஆண்டின் தொடக்கத்திலும் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது? அந்த செயல்பாட்டின் நிலையை நீங்கள் 2000ஆம் ஆண்டிலிருந்து 2008ஆம் ஆண்டு வரை செய்த முதலீடுகளின் மீது அதிக அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். விமான ஓட்டிகள் குறிப்பிடும் ஒரு பழைய கருத்து உள்ளது. மணிக்கணக்கிலான சலிப்பு நிலை காலங்களை அவ்வப்போது பிரிக்கும் அதிபயங்கர திகில் கணங்கள். முதலீட்டிலும் அதே நிலைமைதான். உங்களுடைய வெற்றியை நிர்ணயிப்பது திகிலூட்டும் அத்தகைய கணங்களில் நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பது மட்டுமே. வருடக்கணக்கில் நீங்கள் அமர்ந்தபடி வானை பார்த்து வந்த காலங்கள் அன்று. சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் ஸ்தம்பித்திருக்கும் நிலையிலும் எப்படி ஒருவர் இயல்பாக செயல்படும் ஆணோ பெண்ணோ சிறந்த முதலீட்டாளர் ஆவார். தலையல்ல, மாற்றாக இறுதிக்கட்ட வாள்தான் அனைத்தையும் சாத்தியப்படுத்துகின்றது. அமேசானின் ஃபயர் ஃபோன் திட்டத்தால் பெருத்த நஷ்டம் ஆகியிருந்தாலும் என்ன, அமேசான் வெப் சீரிஸ் போன்ற ஏதாவது ஒரு திட்டம் பில்லியன் கணக்கில் டாலர்களை வாரிக் கொட்டுகின்றன. இறுதிக்கட்ட வெற்றி இங்கு எதையும் சாதித்து விடுகின்றது. நெட்ஃபிளிக்ஸின் முதன்மைச் செயல் மேலாளர் ரிட் ஹாஸ்டிங்ஸ் ஒரு முறை தங்கள் நிறுவனத்தின் பெரிய திட்டங்களில் பலவற்றை ரத்து செய்தபோது கூறியது: எங்கள் படைப்புகளை விரும்பி பார்ப்போர்களின் சதவிகிதம் மிகவும் அதிகமாக உள்ளது. நான் எப்போதுமே எங்கள் படைப்புக் குழுக்களை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கின்றேன். மேலும் அதிக அளவிலான இடர்களை எதிர்கொள்ளுதல் அவசியம். நீங்கள் எப்போதுமே பல்வேறு விதமான விபரீத முயற்சிகளை செய்து கொண்டே இருத்தல் அவசியம். ஏனென்றால் அப்போதுதான் திட்டங்களை நிறுத்தும் விகிதம் அதிகமாகும். இக்கூற்றை கொண்டு அவர் மனத்தளவில் குழப்ப நிலையில் உள்ளார் என்றோ அவருடைய பொறுப்பில் தோல்வியை ஏற்றுக்கொள்கிறார் என்றோ எண்ணிவிட முடியாது. மாறாக அக்கூற்றை இறுதிக்கட்டம் எப்படியும் வெற்றியை தேடித்தரும் என்ற நம்பிக்கையின் வெளிப்பாடாக கொள்ளல் வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு அமேசான் பிரைம் நிகழ்ச்சியையும் அல்லது அதில் வெளிவரும் Orange is the New Black என்னும் தொடரை காணவோ சிலர் இருக்கத்தான் செய்வார்கள். இது ஏன் நம் உள்ளுணர்வுக்கு சில நேரங்களில் எட்டுவது இல்லை என்றால், எல்லா துறைகளிலும் முழுதாக படைக்கப்பட்டு வெளிவரும் பொருளைத்தான் நாம் காணுகின்றோமே ஒழிய, அதற்கு பின்னால் நிகழும் தொடர்ச்சியான தோல்விகள் எப்படி அந்த இறுதிக்கட்ட வெற்றியை இயக்குகின்றன என்பதை நாம் காண்பதே இல்லை. உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற விஷயங்களெல்லாம் உங்களுக்காக தான் வந்து இதை இவ்வளோ மெனக்கெடல் பண்ணி இவ்வளோ விஷயங்களை பண்ணி போடுறோம். ஸோ தயவு செய்து உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்ஸ், நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸ், வீடியோஸ் இதெல்லாம் தான் வந்து எனக்கான ஒரு உத்வேகமாக அமையும். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா விஷயமையும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான மோட்டிவேஷனல் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் நாம வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணுறோம். ஸோ தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
தொலைக்காட்சியில் வரும் தி கிறிஸ் ராக் ஒன் தொடர் நகைச்சுவை மிக்கதாகவும் தவறுகள் ஏதுமே அற்றதாகவும் நமக்கு தோன்றும் பல கேளிக்கை விடுதிகளில் ஒவ்வொரு ஆண்டும் தி கிறிஸ் ராக் ஒத்திகை பார்க்கப்படுகிறது. அதுவே முறை. சிறந்த நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தான் சொல்லப்போகும் துணுக்குகள் எப்படியான வரவேற்பை பெறும் என்று கணிக்கும் ஆற்றல் இருக்காது. சிறந்த நகைச்சுவை நடிகர்கள் அனைவரும் அத்தகைய துணுக்குகளை முதலில் சிறிய கேளிக்கை விடுதிகளில் முயன்ற பிறகே பெரிய அரங்குகளில் அரங்கேற்றுவார்கள். நடிகர் ராக்கிடம் ஒருமுறை சிறு கேளிக்கை விடுதி அனுபவங்களை பற்றி கேட்டபோது அவர் கூறியது: நான் ஒவ்வொரு முறை சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கும் போதும் அவற்றை பேரரங்குகளில் ஆரம்பிப்பது இல்லை. சென்ற பயணத்திற்கு முன்னர் நான் நியூ புரூன்ஸ்கி நகரில் உள்ள ஸ்டிரஸ் ஃபேக்டரி என்னும் இடத்தில் நிகழ்ச்சியை நடத்தினேன். ஒரு 40 அல்லது 50 நிகழ்ச்சிகளுக்கு பிறகுதான் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தேன். இத்தகைய சிறு கேளிக்கை விடுதிகளில் நடத்தப்படும் நிகழ்ச்சியை பற்றிய குறிப்பை ஒரு செய்தித்தாள் வெளியிட்டுள்ளது. பல நிகழ்ச்சிகளில் ராக் தான் சொல்ல வேண்டிய துணுக்குகளை துண்டு சீட்டில் பார்த்து படித்து தடுமாறியபடி நிகழ்ச்சிகளை கடத்தி கொண்டிருந்தார் என்று அந்த செய்தித்தாள் குறிப்பிட்டிருந்தது. நிகழ்ச்சியின் இடையே நான் இந்த துணுக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கப் போகிறேன் என்று கூட கூறியதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே நெட்ஃபிளிக்ஸ்களில் நான் காணும் தரமான நகைச்சுவை என்பது பல இடங்களில் பல்வேறு முறை நடந்த தோல்விகளின் இறுதிக்கட்டமே ஆகும். அதே போன்று முதலீட்டிலும் நடைபெறுவது சாத்தியம். வாரன் பஃபெட்டின் மொத்த மதிப்பையும் அவரது ஆண்டு வருமானத்தையும் அறிவது என்பது மிகவும் எளிதான செயலாகும். ஏன், அவரது சிறந்த முதலீடுகளை பற்றி அறிவதும் கூட எளிதாகவே இருக்கலாம். இவை மட்டுமே ஊரறிந்த ரகசியங்களாகவே உள்ளன. மக்களால் அதிகமாக பேசப்படுபவையும் இவையே. அவரது வாழ்நாளில் அவர் முதலீடு செய்த ஒவ்வொரு பங்கையும் தனித்து பிரித்து ஆய்தல் என்பது முடியாத காரியமாகும். தேவையற்ற முதலீடுகளை குறித்தோ, சீர்கெட்ட வணிகத்தை குறித்தோ அல்லது மோசமான பங்குகள் வாங்கியதை குறித்தோ யாரும் பேசுவதில்லை. ஆனால் அத்தகைய செயல்களே பஃபெட்டின் வாழ்க்கையில் பெரும்பான்மையாக அமைந்தவை. இவை யாவும் இறுதிக்கட்ட வெற்றியின் எதிர்பக்கங்கள். அந்த இறுதிக்கட்ட வெற்றி வெற்றி அப்படின்றத ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க. எதற்காக அந்த விஷயத்த சொல்றாங்க அப்படின்றத நம்ம லைஃபோட எல்லா தருணங்களையும் கம்பேர் பண்ணி பாருங்க. 2013ஆம் ஆண்டு நடந்த பெர்க்ஷேர் ஹாத்வே பங்குதாரர்களின் சந்திப்பில் பேசிய பஃபெட், தன் வாழ்க்கையின் மொத்த 400-லிருந்து 500 நிறுவனங்களின் பங்குகள் இருந்தனவென்றும் அவற்றுள் 10 பங்குகளே பெரும்பான்மையான லாபத்தை ஈட்டித் தந்துள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வுரையை தொடர்ந்து பேசிய சார்லி முங்கர், பெர்க்ஷேரின் உச்ச 10 பங்குகளை நீக்கிவிட்டால் அந்த நிறுவனத்தின் வளர்ச்சியை மிகவும் சாதாரணமான வளர்ச்சி என்றே கூறலாம் என்றார். நாம் நம் உள்ள நாயகர்களின் வெற்றியை மட்டும் தனிப்பட்ட கவனத்தோடு பார்க்கின்றோம். அவர்களது வெற்றி என்பது மிகச்சிறிய செயல்களால் ஆனது என்பதை கவனிக்க தவறிவிடுகின்றோம். இத்தகைய நிலையால் நம் சொந்த தோல்விகள், நஷ்டங்கள், பின்னடைவுகள் ஆகியவை யாவும் நம் தவறுகளால் நடந்தவை என்றும் நினைத்துக் கொள்கின்றோம். ஒருவேளை தவறாக கூட இருக்கலாம், அல்லது அத்தகைய நாயகர்கள் சொல்வதைப் போல சரியானவையாக கூட இருக்கலாம். நமது உள்ள நாயகர்களின் செய்கை சரியானதாக இருந்தால் அதை போன்றே நாம் செய்தது மிகச் சரியானதாக தெரியும். இல்லையெனில் உங்களுடைய தவறுகளைப் போன்றே நாயகருடைய முயற்சிகளும் தவறானவையாகும். ஜார்ஜ் சோரஸ் ஒருமுறை, உங்கள் முயற்சியில் சரி அல்லது தவறா என்பது முக்கியமல்ல, ஆனால் நீங்கள் சரியாக செய்த போது எவ்வளவு பணம் ஈட்டினீர்கள், தவறாக செய்த போது எவ்வளவு பணம் இழந்தீர்கள் என்பதே முக்கியம். உங்கள் முயற்சிகளில் சரி பாதி தோற்றாலும் நீங்கள் ஒரு பெருத்த நிதியை சேர்க்க இயலும் என்கிறார். இது எல்லாமே நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும். படிக்கிறதோடு இல்லாமல் கேட்குறதோட இல்லாமல் அதை வந்து ஆழ்ந்து சிந்திச்சு நம்ம லைஃப்பில் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம படிக்கிறதுக்கான கேட்கறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லே இருக்கும் இல்லையா? இல்லைன்னா ஏட்டு சுருக்கா மாதிரி அப்படியே போயிடும். அதை வந்து நம்ம அனுபவத்துக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம கேட்கறதுக்கான ஒரு பயனும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் நான் மேலே சொன்ன மாதிரி உங்களுக்கு வேணும் இல்லை வெறும் பாயிண்ட்ஸ் மட்டும், கீ பாயிண்ட்ஸ் மட்டும் ஒரு த்ரூ அவுட் the ஒரு சம்மரி மாதிரி மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எத்தனை பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து நாம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மூவ் ஆன் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய கமெண்ட்ஸ் மூலியமாக தான் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது எனக்கு தெரிய வரும். ஸோ தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் then இந்த புக்கை நீங்கள் வாங்கி பயனடையும், நீங்களே படிக்கணும், உங்களுக்கான ஒரு சொத்தாக இந்த புத்தகத்தை சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கலாம். ஓகே, லாஸ்ட்டாக நம்முடைய பேரண்டத்தில் 100 மில்லியன் கோளங்கள் உள்ளன. ஆனால் நமக்கு தெரிந்தவரை ஒன்றில்தான் ஜீவராசிகள் வாழ்தல் இயலும். நீங்கள் படிக்கும் இந்த நூலே ஒரு தொடர்ந்த முயற்சியின் இறுதிக்கட்டத்தின் விளைவு என்பதை உணர்வீர்கள். அது மகிழ்ச்சிக்கான ஒரு செய்தி. அடுத்து செல்வம் எப்படி உங்களை மேலும் இன்பமாக மாற்ற உதவும் என்பதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.